இந்த உலகத்துல அநியாயம், அக்கிரமம் பண்ற ஆட்களுக்கு தண்டனை வழங்கப்படும், நீதி வழங்கப்படும் அப்படின்னு நம்ம எல்லாருமே இப்ப வரைக்கும் நம்பிக்கிட்டு இருக்கோம். ஆனா காசு மட்டும் இருந்தா நீதியே விலைக்கு வாங்கிடலாம் போல எனக்கு தோணுது இந்த காலத்துல. சில விஷயங்கள்லாம் பார்க்குறப்போ, கேட்குறப்போ நம்மள மாதிரி மனுஷனுங்களாம் உண்மையாலுமே மனுஷனுங்களான்னு கேள்வி வருது. இன்ஸ்டாகிராம்ல வந்த ஒரு வீடியோல இப்போ வரைக்கும் மீள முடியாம இருக்க ஜெஃப்ரி எப்ஸ்டீனோட ஒரு கேஸ். இதை பத்தி அதிகமா சொல்றதை தாண்டி வீடியோக்குள்ள போவோம். 1953 காலத்துல யூஎஸ்ல ப்ராக்லின்னு சொல்லப்படுற ஒரு இடத்துல தான் பிறந்தவர் ஜெஃப்ரி எப்ஸ்டீன். சாதாரண மிடில் கிளாஸ் ஃபேமிலியிலிருந்து வந்தவர் தான் இந்த மனுஷன். பிறக்கிறப்போ பணக்காரனா வாழல, பதவியோட பிறக்கல. இன்ஃபேக்ட் ஸ்டார்டிங்ல நம்மள மாதிரி சாதாரண மனுஷன் மாதிரியான வாழ்க்கையை தான் இவரும் வாழ்ந்திருக்காரு. அதுக்கப்புறம் இவரு பிசிக்ஸ் அண்ட் மேக்ஸ் டீச்சராகவும் இருந்திருக்காரு. டிகிரி படிக்காம இவர் டீச்சரா ஆயிருக்காரு. ஆனா எப்படி, யார் மூலியமா இந்த வேலை அவருக்கு கிடைச்சிருக்குதுன்னே ஒரு பெரிய மிஸ்திரி. இவர் சொல்லி கொடுத்த ஸ்கூல் பாத்தீங்கன்னா பணக்காரனுங்கெல்லாம் போகக்கூடிய பள்ளிக்கூடம். இங்கிருந்தான் பணத்தை தாண்டி எல்லா பணக்காரனோட கனெக்ஷன்ஸும் இவருக்கு கிடைச்சிருக்கு. அப்படி கிடைச்ச கனெக்ஷன்ல இருந்து ஒரு பேரண்ட் பாத்தீங்கன்னா எப்ஸ்டீனுக்கு அவரோட கம்பெனில ஃபைனான்சியல் வேலை வாங்கி கொடுத்திருக்காரு. இங்கிருந்து தான் பையனோட லைஃபே பாத்தீங்கன்னா சேஞ்ச் ஆயிருக்கு. அந்த கம்பெனில இருந்து எப்படி பணக்காரனுங்க அவங்களோட காசை ஹைட் பண்றாங்க, சம்பாதிக்கிறானுங்க, எல்லாத்தையுமே இவன் கத்துக்கிட்டான். அதுக்கப்புறம் கொஞ்சம் வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா எப்ஸ்டீன் ஃபைனான்சியல் வேலையை விட்டுட்டு சொந்தமாக ஒரு ஃபைனான்சியல் கம்பெனியை வந்து ஸ்டார்ட் பண்ணான். ஆனால் அவனோட கம்பெனியில பில்லியனர்ஸ்க்கு மட்டும்தான் என்னோட கம்பெனி வேலை செய்யும்னு சொன்னான். இதுல ஒரு ஷாக்கிங்கான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யார் யாரெல்லாம் அவன்கிட்ட பணம் கொடுத்தான், எவ்வளோ கொடுத்தாங்க, இப்படி பல வகையான டீட்டெயில்ஸ் அஃபிஷியலாக ரெக்கார்ட் ஆகலை. கிளியரான கிளைண்ட்ஸ் லிஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா இல்லை. கம்பெனியோட ஆர்கனைசேஷன் சேட்டும் இல்லை. யாரெல்லாம் அவனோட கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னு ஒரு டீட்டெயில் கூட இல்லை. இங்கிருந்து தான் கொஞ்சம் வருஷம் கழிச்சு ஒரு மேசிவான சேஞ்ச் ஓவர் ஜெஃப்ரி எப்ஸ்டீனுக்கு நடந்துச்சு. அவனுக்குன்னு தனியா லக்ஸரி மென்ஷன், பிரைவேட் ஜெட்டு, நிறைய வீடுகள், இது எல்லாத்துக்கும் மேல ஒரு ஐலண்ட், அவனோட சொந்த பேர்ல அமைச்ச ஐலண்ட். கடைசியில அவனுக்கே யமனா ஆகுன அந்த ஒரு ஐலண்ட். குறுகிய காலத்துல இவ்வளோ பெரிய வளர்ச்சி ஜேர்னலிஸ்ட், இன்வெஸ்டிகேட்டர்ஸ், ஃபைனான்சியல் எக்ஸ்பர்ட்ஸ், அப்புறம் இன்னும் நிறைய பப்ளிக்ஸ்க்கு வந்து ஒரு டவுட் வந்துச்சு. நார்மலாகவே பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் கேரியரில் சக்ஸஸ்ஃபுல் ஆகணும்னா அதுக்கு எவ்வளோ வருஷம் ஆகும், நிறைய ஃபெயிலியர்ஸ், நிறைய லாசஸ் இருக்கும். ஆனால் இது எல்லாமே ஜெஃப்ரியோட வளர்ச்சியில இல்லை, தெரியல அப்படிங்கிறது தான் எல்லாருக்குமே ஒரு பெரிய சந்தேகம் வர ஆரம்பிச்சிச்சு. Epstein Island நம்மளா நினைக்கிற மாதிரி சாதாரணமான ஒரு ஐலண்ட் இல்லை. சாதாரணமான மனுஷனுங்க அங்க போறது ரொம்பவே கஷ்டம். ஈவன் சில யூடியூபர்ஸ்லாம் அங்க போக ட்ரை பண்ண வீடியோ நிறையவே யூடியூப்ல இருக்கு. ஆனா உள்ள என்ன இருக்குன்னு யாருக்குமே தெரியாம தான் இருந்துச்சு. ஆனா இப்போ ரீசெண்டா ரிலீஸ் ஆன எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் உலகத்துல நடக்கிற கொடுமைகளோட ஒரு ட்ரெய்லர் பகுதி தான் இந்த Epstein Island. இங்க என்னென்ன கொடுமைகள் இங்க நடந்துச்சுன்னு வாங்க பார்ப்போமே முதல்ல. முதலாவதா இங்க சின்ன பிள்ளைங்களை வச்சு நம்மளாம் நினைக்கவே முடியாத விஷயங்களை பண்ணியிருக்கானுங்க. பக்கத்து ஸ்டேட்ல இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் அப்புறம் இன்னும் சின்ன பிள்ளைங்களுக்கு காசு பணம்னு ஆசையெல்லாம் காட்டி இந்த ஐலண்ட்ல வேலை செய்ய சொல்லி படிப்புக்கெல்லாம் நாங்க ஹெல்ப் பண்றோம் அப்படின்னு சொல்லி இந்த சின்ன பிள்ளைங்களை கூட்டிட்டு வந்து பல விஷயங்களை பண்ணியிருக்கான் இந்த ஜெஃப்ரி. அதுவும் இந்த கேஸ்ல பெரிய பெரிய பணக்காரங்களா மாட்டியிருக்கானுங்க, including Stephen Hawking, the greatest சயின்டிஸ்ட்னு சொல்லக்கூடிய ஒரு ஜீனியஸ், அப்புறம் டொனால்ட் ட்ரம்ப், அப்புறம் இன்னும் நிறைய பெரிய புள்ளிகள் இந்த கேஸ்ல சம்மந்தப்பட்டிருக்காங்க. இதெல்லாம் உண்மையானு யாருக்குமே தெரியாது. ஏன்னா இப்போ வரைக்கும் இதை பத்தின கேஸ் ஓடிக்கிட்டு தான் இருக்கு. இதுல மாட்டி தப்பிச்ச சில பேர் சின்ன வயசுல என்ன என்ன கொடுமைகளை அனுபவிச்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வரைக்கும் அந்த ஒரு இன்சிடென்ட் அங்க போனது எல்லாமே இவங்களுக்கு ட்ராமடைஸா ஆயிருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாவதா சொல்ல போற விஷயம்தான் கேனிபலிசம். அதாவது மனுஷனுங்களோட கறியை சாப்பிட்றது. இவங்களாம் மனுஷனுங்க கறியை தாண்டி குழந்தைகளோட கறியை சாப்பிட்டதா சொல்லிக்கிட்டு வராங்க. ரத்தத்தை குடிக்கிறது, இதெல்லாமே கேட்குறப்போ பெரிய ஆச்சரியமா தான் இருக்கு. உங்களுக்கெல்லாம் நான் ஒரு விஷயத்த சொல்றேன்னு, வெண்டிகோன்னு சொல்லப்படுற ஒரு கிரீச்சர் இந்த உலகத்துல மனுஷனா வாழ்ந்து மனுஷன் கறியை சாப்பிட்டதாலே ஒரு அரக்கனா மாறினான். ஆனா இந்த மனுஷனுங்க பாத்தீங்கன்னா குழந்தையோட கறியை சாப்பிடுறது மூலம் மனித தன்மையே இல்லாத ஒரு கொடூர அரக்கன்னு தான் எனக்கு தோணுது பர்சனலா. இந்த கேனிபலிசம் அந்த ஐலண்ட்ல நடந்திருக்கு, இப்படிலாம் இவங்க செஞ்சிருக்காங்க அப்படின்னு ப்ரூஃப் பண்ற எவிடன்ஸ்னா அது எப்ஸ்டீன் ஃபைல் தான். ஆனா அதுக்கும் மேல ஒரு வீடியோ ஆதாரமும் இருக்கு நம்ம கிட்ட. மெக்சிகன் மாடலா இருக்கக்கூடிய ரீகோ ஜிமெனிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி இந்த ஐலண்ட்ல 2009 பாத்தீங்கன்னா இவங்கெல்லாம் மனுஷ கறியை சாப்பிட்றதா அலறிக்கிட்டு சொன்னாங்க ஒரு வீடியோல. ஆனா அதுக்கப்புறம் ஆகஸ்ட் 3, 2009க்கு அப்புறம் அவளுக்கு என்ன ஆச்சுன்னு யாருக்குமே இன்னும் வரைக்கும் தெரியல. இந்த இன்சிடென்ட்லாம் நடந்ததுக்கு அப்புறம் தான் ஜெஃப்ரி எப்ஸ்டீனை போலீஸ் அரெஸ்ட் பண்றாங்க. ஆனா பாருங்களேன், இவ்வளோ கொடுமையை பண்ண ஒருத்தன் கொஞ்சம் நாட்கள்லயே வெளியே வந்துட்டான். காரணம் அவனுக்கு இருக்கிற இன்ஃப்ளூயன்ஸ். ஆனா மக்களும் பார்த்தீங்கன்னா அவனுக்கு தண்டனை சீக்கிரமா அமல்படுத்தணும், அமல்படுத்தியே ஆகணும் அப்படின்னு ப்ரெஷர் கொடுத்ததால மறுபடியும் இவனை அரெஸ்ட் பண்றாங்க. அதுக்கப்புறம் தான் இவன் சூசைட் பண்ணதா கேஸே பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
சூசைட்னு சொல்றதுல கூட ஒரு பெரிய மிஸ்திரி இவனோட சாவுக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிறதா நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. சூசைட்னு சொல்றாங்க, ஆனா யாருமே அவன் சூசைட் பண்ணதை பார்க்கல. கார்ட்ஸா இருக்கட்டும், அங்க உள்ள சிசிடிவி ஃபுட்டேஜா இருக்கட்டும், எதுவுமே அவன் சூசைட் பண்ணதை பார்க்கலன்னு சொல்றது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இந்த கேஸை பாத்தீங்கன்னா க்ளோஸ் பண்றதா சொன்னா கூட பப்ளிக் இதை விடவே இல்லை. Jeffrey is just a broker, எங்களை டார்ச்சர் பண்ண கொடூரவாதி இன்னும் இந்த உலகத்துல தான் இருக்கானுங்க, அவங்கள கண்டுபிடிங்க, கண்டுபிடிச்சு ஜெயில அடைங்க அப்படின்னு ஒரு போராட்டத்துக்கு அப்புறம் தான் இன்னும் வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த கேஸ் இன்வெஸ்டிகேஷன் எல்லாம் ஓடிக்கிட்டு தான் இருக்கு. இதுல இன்னொரு விஷயத்தையும் சொல்றாங்க. எப்ஸ்டீனோட ஃபைல் வெளியாக சொல்லி எத்தனையோ வருஷம் கேட்டாங்க. ஆனா கவர்மெண்டே பாத்தீங்கன்னா இவ்வளவு வருஷம் கழிச்சு தான் அதை ரிலீஸ் பண்ணிருக்காங்க. என்னமோ நம்மளாம் படம் பாக்குற மாதிரி பார்ட் 1 பார்ட் 2 அப்படின்னு ரிலீஸ் பண்றாங்க வேற. இதுல பப்ளிக்கை தாண்டி விக்டிம்ஸ்லாம் இந்த ஃபைலோட இன்ஃபர்மேஷனா இருக்கட்டும், அங்க நடந்த கொடுமையா இருக்கட்டும், அதெல்லாம் not even 0.1% அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவே இவ்வளவு கொடூரமா இருக்குதுன்னா அப்போ வரப்போற உண்மை சம்பவங்கள்லாம் எப்படி நம்ம மனசு ஏத்துக்க போகுதுன்னு எனக்கே தெரில. ஜெஃப்ரி எப்ஸ்டீன் கூடவே இருந்து மேனேஜரா அவனுக்கு ஹெல்ப் பண்றது யாருன்னு பாத்தீங்கன்னா ஜெஃப்ரியோட சொந்த ஒய்ஃபு தான். இதை நான் கேட்குறப்போ எனக்கு என்ன சொல்றதுனே தெரில. அதாவது குழந்தைங்கள்னு ஒரு விஷயம் நம்மளுக்கு சொன்னாலே பெண்களை பொறுத்த வரைக்கும் தாய்ப்பாசம் தான் அவங்களுக்கு ஞாபகம் வரும். அது எந்த ரிலீஜனா இருக்கட்டும், தாய்ப்பாசம் மட்டும்தான் அவங்களுக்கு வரும். ஆனா இங்க இந்த பொண்ணு பாத்தீங்கன்னா எனக்கு தெரில, சொல்றதுக்கு வார்த்தையே இல்லைன்னு தான் எனக்கு தோணுது. ஒரு மனுஷன் பணத்துக்காக தன்னோட மனிதாபிமானத்தை விட்டு போவான்னு எனக்கு தெரியல. ஆனா இதுக்கு பின்னாடியும் ஒரு கான்ஸ்பிரசி தியோரி ஒளிஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. அது உண்மையான தெரில. ஆனா உங்களுக்கு நான் சொல்றேனே, ஜெஃப்ரியோட ஒரு பேங்கோட பேர்ல பாத்தீங்கன்னா பால்னு சொல்லப்படுற ஒரு அக்கவுண்ட் இருந்திருக்கு. அது சாதாரணமான ஒரு பெயர் இல்லையா? பால் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இதோட மீனிங் பாத்தீங்கன்னா பல விதத்துல போர்ட்ரே பண்ணியிருக்காங்க. சாதாரணமான ஒரு பெயர்ல லீடரா இருக்கக்கூடியவன், கடவுளா கருதப்படுபவன். பால் அப்படின்னாலே ஒரு பவர், பயம் மூலியமா கண்ட்ரோல் பண்ண முடியும். மனுஷனுங்களோட மாரலிட்டிய வாழ்றதுக்காக சாக்ரிஃபை பண்ணலாம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா எப்ஸ்டீனோட கேஸ்க்கு கரெக்டா பொருந்தது. அதனாலேயே நிறைய கான்ஸ்பிரசி தியோரியில வந்து பாலை பத்தி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியல. ஆனா நிறைய பாலோட பேரா இருக்கட்டும், பாலோட தியோரிஸா இருக்கட்டும், பாலோட கதைகளா இருக்கட்டும், எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கனெக்ஷனா இருக்கு இந்த எப்ஸ்டீன் ஃபைலோட கேசஸ்ல. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியல. ஆனா உண்மையா இருந்தா என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்களேன். எப்ஸ்டீனோட ஃபைல்ஸ் பார்த்தீங்கன்னா இன்னும் வரைக்கும் ஒரு முடிவுக்கு வரல. உலகத்துல மனுஷங்களை வச்சு ஆபத்தான எக்ஸ்பெரிமெண்ட் செஞ்சுக்கிட்டு வர எத்தனையோ கதைகள் இருக்கு. எக்ஸ்பெரிமெண்ட் 731, MK project, அப்புறம் இன்னும் நிறையவே இருக்கு. ஆனா இதெல்லாம் வரலாறுல இப்படி ஒரு தப்பை மனுஷனுங்கெல்லாம் பண்ணவே கூடாதுன்னு சொல்றதுக்கான ஒரு எடுத்துக்காட்டா தான் சொல்லியிருக்காங்க. ஆனா இதே தப்பு மறுபடியும் நடக்கிறப்போ ஒரு விஷயம் தான் எனக்கு தோணுது. Thanos was right and Aaron was right.
என்னடா சம்மந்தமே இல்லாம பேசுற அப்படின்னு பாக்குறீங்களா? நம்மலாம் வில்லன்னு சொல்லக்கூடியவங்க கூட இந்த உலகத்துல இப்படி ஒரு கொடூரத்தை பண்ணியிருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. இதுல சம்மந்தப்பட்ட எத்தனையோ ஆட்கள், எத்தனையோ பணக்காரனுங்க, பில்லியனர்ஸ் எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா வயசாச்சு. ஒருவேளை நிம்மதியா செத்தா கூட செஞ்ச தப்புக்கு வருந்த மாட்டாங்க. ஆனா அதே இந்த சைட்ல பாத்தீங்கன்னா சின்ன வயசுல இருந்து அந்த கொடூரத்தை அனுபவிச்ச விக்டிம்ஸ் எல்லாம் என்ன தப்பு பண்ணாங்க? குழந்தையா இருந்தது அவங்க தப்பா? எனக்கே தெரியல. நல்லா கேட்டுக்கோங்க. மகாபாரதத்துல ஒரு பொண்ணை சபையில அவமதிக்கப்பட்டதால அவளோட சாரிய இழுத்ததுக்கு கை கால்கள் ஆர்கன்ஸ் எல்லாமே பிச்சு எடுக்கப்பட்ட துச்சாதனனா இருக்கட்டும், துச்சாதனனை இப்படி ஒரு தப்பை செய்ய சொன்ன அவங்க அண்ணன் துரியோதனனோட தொடைய பொளந்து கொஞ்சம் கொஞ்சமா உயிர் போனதா இருக்கட்டும், நல்லவனா இருந்தாலும் கெட்டவனோட பாதைக்கு ஆதரவு கொடுத்த கர்ணனா இருக்கட்டும், பழைய ரூல்ஸ் தான் நான் ஃபாலோ பண்ணுவேன், இதுதான் என் சட்டம், அதுலேருந்து நான் மீள மாட்டேன் அப்படின்னு இருந்த பீஷ்மரா இருக்கட்டும், அதுக்கும் மேல அந்த ஒரு அவமானம் நடந்துகிட்டு இருக்கிறப்போ மொத்த சபையும் பாத்தீங்கன்னா அமைதியா இருந்த தருணமா இருக்கட்டும், இவங்க எல்லாருக்குமே கடைசியில கிடைச்சது மரணம் மட்டும்தான். அதுவும் சாதாரணமான ஒரு மரணம் இல்ல, கொடூரமான மரணம். இதுல கொடுமையான இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அஸ்வத்தாமன் வயித்துல வளர்ந்த சிசுவை கொல்லணும்னு முயற்சித்ததுக்கு கிருஷ்ணன் பயங்கரமான தண்டனை விதிச்சாரு. அப்போ எப்ஸ்டீன் ஃபைல்ஸ்ல இருக்கிற குழந்தைகளுக்காக என்ன பண்ண போறாருன்னு பொறுத்து இருந்து நம்ம பார்ப்போம். அது வரைக்கும் இதுக்கெல்லாம் கடவுள் பதில் சொல்ற வரைக்கும் நம்ம காத்துக்கிட்டே இருப்போம். அடுத்த வீடியோல உங்க எல்லாரையும் சந்திக்கிற வரைக்கும் tata bye bye from Decade Vision.